இந்த நாள் இனிதாகட்டும். அறன்வலியுறுத்தல் பகுதியிலே மூன்றாவது குறள். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். அதாவது நம்மால் முடிந்தவரை ஒல்லும் வகையான், நம்மளுடைய உயிர் மூச்சு உள்ளவரை அப்படின்னு சொல்கிறோங்கிறமே, அதுபோல் நம்மால் முடிந்தவரை அறத்தின் வழியே நம்மளுடைய வாழ்க்கையை அமைக்கப்படல் வேண்டும். அப்படி அமைத்து கொண்டால் நமது வாழ்க்கையிலே அறமே நமக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதியையும் நல்ல ஒரு வாழ்வியல் திறத்தையும் நமக்கு கொடுத்துவிடும். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். நமக்கு உயிர் உடம்பு, உயிருக்கு உடம்பு எப்படி முக்கியமோ, உடம்புக்கு உயிர் எப்படி முக்கியமோ, அதுபோல் நம்ம வாழ்க்கைக்கு அறம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அறத்தின் வழியதுதான் நம்முடைய வாழ்வியல். ஆகிய சில பேர் சொல்வார்கள், என்னுடைய தொழில் நிமித்தமாக அறத்தை கையாள முடியவில்லை, நான் ரியல் எஸ்டேட் செய்கிறேன், சில பொய்களை சொல்ல வேண்டியது இருக்குது என்று எதையாவது ஒரு காரணத்தை காட்டி என்னால் உண்மையாக வாழ முடியவில்லை, அறத்தின் வழியே நிற்க முடியவில்லை என்பார்கள். அதுதான் தவறு. நம்மால் முடிந்தவரை அறத்தின் வழியே நம்முடைய வாழ்வியலை அமைத்து கொள்வது என்பதுதான் சிறப்பையும் தரும், செல்வத்தையும் தரும். எனவே அறத்தின் வழியாக வாழ்வியலை அமைத்து கொண்டோமானால் நம்மால் முடிந்தவரை நம்மளுடைய உயிர் மூச்சு உள்ளவரை அறத்தின் வழியே நிற்போமேயானால் அந்த அறமே நமக்கு ஒரு மிகச்சிறந்த கடவுள் எப்படி நமக்கு தெய்வம்
உதவுகிறதோ அதுபோல அறமே நமக்கு உதவி செய்யும்.
என்பதுதான் முக்கியமான செய்தி. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். முடிந்தவரை அந்த அறத்தின் வழி நின்று உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள். அதுதான் நமக்கு
மிகப்பெரிய ஒரு வாழ்வாதாரத்தை தரும்.
நல்லது. நாளை ஒரு குறளில் சந்திப்போம்.